பள்ளத்தின் மேலே தெல்லியலை போலே துள்ளமிசை கானத்திலே உள்ளம் அதை பாடுதே. காற்றுதனிலே இயற்கையாற்றில மண்ணிலே, காற்றுதனிலே இயற்கையாற்றில மண்ணிலே என்னுள்ளம் போராடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் தாடுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே.
ஆ
ஆ ஓ லா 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 லா. முக்கணியும் சாரும் சர்க்கரத்தில் பாகும் நச்சுமையும் தேனும் பாலும் பாகுமாய் போல் தோணுதே. முக்கணியும் சாரும் சர்க்கரத்தில் பாகும் நச்சுமையும் தேனும் பாலும் பாகுமாய் போல் தோணுதே. காற்றுதனிலே இயற்கையாற்றில மண்ணிலே, காற்றுதனிலே இயற்கையாற்றில மண்ணிலே என்னுள்ளம் போராடுதே.
காட்சி தன்னிலே என்னையாட்சி பண்ணுதே,
உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் தாடுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே.
கொள்ளை போகுதே பாடியதே. ஆ
ஆ ஓ லா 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 லா.
ஓ ஆ ஓ.
ஆ. மங்களம்.
ஏய் அம்மாவுக்கு நான் தாண்டி முன்னாடி வைக்கணும்.
ஏய் மங்களம் மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா வணக்கம்.
பணியிறவங்களையும் குனிறவங்களையும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதுக்குன்னு எல்லாரையும் குடியிருக்கல அப்புறம் நம்ம ஒன்றும் இருக்க முடியும்.
கீழே குனிஞ்சு வணக்கம் வைக்கிறது இல்லையா?
ஏய் உன்னை நான் சொன்னா
ஆ
ஆமா அம்மா என்ன சொன்னோம்
நீ தள்ளி நில்லுடி. அவ்வளோதான் சொன்னேன். என்னடி பணத்தை கொடி அங்கே குத்திருக்காங்களே, என்ன விஷயம்?
தெரியலம்மா, அவருக்கு நோக்கம் எந்த இடத்துல வருதோ குத்த சொல்லிட்டேன்.
சரி ஏ நோக்க இங்கே வந்து குத்துனா பரவாயில்ல, அங்கே கொண்டு ஓரமாக குத்தி வச்சிருக்காங்களே, என்ன விஷயம்?
ஆ
சைடுல குத்தி கிடக்குடி.
அது சைடா ஒரு கிராஸா குத்தலாம்னு அவரு முடிவு பண்ணிட்டாப்ல. ஆமா.
சரி, நீ கண்ணாங்கி சேலை கட்டி அழகா வருவியே, தண்டையெல்லாம் போட்டு, என்னடி இன்னைக்கு அதெல்லாம் காணோம்?
ஆ ஆ அது வீட்டில்.
பாவாடை தாவணியில் அப்படிங்கிற மாதிரி பாவாடை தாவணியில் வந்திருக்கே, என்ன விஷயம்?
ஆமாம்மா, ரொம்ப
என்னடி ரொம்ப வெக்கப்படாத, அதை கிழிச்சு விடாதடி, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வேணும்,
சொல்றி.
அது ரொம்ப ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு ஆசை இந்த தாவணி போடைய, அதான் போட்டேம்மா.
வெக்கப்படாம சொல்லு. எதடி? ஓ சரி சரி, தாவணி போடாம விட்டுட்ட, அதனால இப்ப போடணும்னு ஆசை, அதனால போட்டுட்டியா?
ம் ஆமாம்மா.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம். அப்பா என்ன சொன்னார்?
அப்பா உங்க ரெண்டையும் கூட்டிக்கிட்டு இந்த தானிக்கு இது வரங்க டாட்டாசி இது இது வேற ஒரு அஞ்சாவது டீப் லைட்டுக்கு அங்கிட்டு கூட்டிட்டு போய் சொல்லிட்டார்.
ஆமா, அங்கேயடி கூட்டிட்டு போக சொன்னாரு?
தினம் வந்துச்சுக்காரம்மா.
ஏன் எருப்பாடு, அது இங்க இல்லடி.
ஐயோ கௌதமி, இப்படி இருந்து நான் சுத்தி பின்னாடி பார்க்க மறந்துட்டேன்டி.
நீ எப்ப பின்னாடி பாக்குற?
பாரு
நீ முன்னாடியே பார்க்காத,
பின்னாடி பாரு.
மலைய பாரு எத்த சோடு.
ஏய், உன் கண்ணுக்குள்ள குச்சியை விட்டு ஆட்டு.
ஆமாமா, யானை மலை மாதிரி இருக்கப்பா. ஆ, என்ன தெரியல நெளிச்சு விட்டாங்க. ஏமா அம்மா, ஆமா அழகா இருக்கும்.
ஏண்டி இங்க பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமா, அந்த மலைக்கு இடையில ஒரு காவாயில அருவியில தண்ணி வருதா?
ஆமா.
அந்த குளம் மாதிரி நெம்பி இருக்கா?
ஆமா.
அதுல அதுல போய் நானும் கவிதமியும் துணிமணி அவுத்து போட்டு அம்மனமா குளிக்கவா?
ஏய் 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 ஏய்,
நீ மட்டும் குளிடி, ஏன்டி என்ன சேர்த்துக்கிற?
உன்னையும் நம்பி இவளை நான் அனுப்பவே மாட்டேன்.
ஏமா,
நீ பயங்கரமான ஆளுடி, நீ சந்தில சிந்து பாடுற ஆளு. உன்னைய நம்பி அனுப்பி விட்டு ஐயோ காணுமே காணுமேன்னு அங்க போய் பதில் சொல்ல முடியாதுல்ல வீட்டுக்கு.
ஆனா அதுல ஒரு சின்ன விஷயமா, அந்த குளத்துல குதிக்கிற பத்திலாம் தப்பு இல்லை.
என்ன விஷயம்? ம்
ஆனா அந்த குளத்துக்குள்ள வெறும் கெண்டை குஞ்சா இருக்காம்மா. காலு வெயில புண்ணு இருந்தா அப்படியே வெடுக்கு வெடுக்கு வெடுக்கு.
அது புண்ணு இருந்தாதானே, அவளுக்கு புண்ணெல்லாம் இல்ல, அவ நல்லா தான் இருக்கா.
நல்லா ஒன்ன கடிக்காம பாத்துக்கடி கண்ட.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
குறிஞ்சிக்கிளி
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுன்னு வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே.
குறிஞ்சியிலே தானந்தானா தந்தனந்தானா தானந்தானா ஒரு தந்தனந்தானா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சிகிரு முகத்திலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வெள்ளி மலை நிலத்திலே.
வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சிகிரு முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. ஒரு காலம் உணர்ந்து சொல்ல திறம் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மாறி பவள மாறி
ஒரு காலம் உணர்ந்து சொல்ல திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
உலகுதடி தன்னாலே. வெள்ளி மல்லி மான்கள் எல்லாம் துள்ளுதடி வனத்திலே. இறங்கி வந்த தங்க நாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம்
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி நிலத்திலே.
இங்க விளங்கி வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது, பழம் மணக்குது, பறவை கூடு மனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேண்டுவதினி முனத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பறவை கூடு மனத்திலே.
பால் மணக்குது பழம் இருக்குது பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவதினி முனத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருன்னு வண்டு ரெண்டும் பறக்குதடி உன்னாலே.
போடு தான தானா ஒரு தந்தன தானா தான தானா ஒரு தந்தன தான தானா ஒரு தந்தன தானா தான தானா ஒரு தந்தன தானா.
தந்தன தந்தீனா தந்தான தானா தந்தன தந்தீனா தான தானா தந்தன தந்தீனா தந்தான தானா தந்தன தந்தீனா தந்தன தந்தீனா.
அம்மா, நம்ம எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்த உடனே எவ்வளவு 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 சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
பறவை விரட்டிடுவோமா? சந்தோஷமா இருக்கு.
சரி பர
ஐயோ வள்ளி ஆடக்கூடாதே.
அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆடணுமா? ஏமா
இங்கெல்லாம் வள்ளி இல்லாம உங்களை மன்னார்குடியில இருந்து எதுக்கு பானுப்பிரியாதான் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஏன்?
பாவம்மா,
அட அவங்க கேட்கலப்பா, ஆள் இல்லைன்னு கூட்டிட்டு இருந்திருக்காங்க.
இந்த ஐயா முகத்தை பாருங்க,
ஏ அங்கேயா முகத்துல என்ன இருக்கு? பால்வடியும் முகம்.
பாவம்மா போயிட்டு போறாருமா,
அம்மா நீ ஒரு வருடி பால் வடியும் முகம்னு சொல்றீங்க, அவங்க தான் ஆட சொல்றாங்க.
போயிட்டு போறாருமா. ஒரு நாலு ஆட்டம் போடுங்கம்மா.
நாலு ஆட்டம் போடவா?
அந்த பாருங்க, விரியம் பாம்பு படுத்து கிடந்தது முண்டமா எந்திரிச்சிருச்சு பாருங்க.
என்னடி சொல்ற?
விரி
முண்டாம
படுத்து கிடந்தது வள்ளியம்மா ஆடணும்னு இப்படி தலையை தூக்கிருச்சு.
ஏண்டி உனக்கு பேச்சு கூட வித்தியாசம் இருக்கு.
அந்த பாம்பு பாருங்க, நாக்க நாக்க தொலாய், நாக்க நாக்க.
அழகான பட்சிகளா, கண்ணுக்கு காகங்களா, கானகத்து பட்சிகளா, சோ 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 கண்ணுகதாரிகளா, கற்கொரி பட்சிகளா, கண்ணுகதாரிகளா, கற்கொரி பட்சிகளா, அடங்கல தாரங்களா, அழகான பட்சிகளா, சோ சோ சோ. மண்ண வீசும் வாசனையும் எந்த மக்களோட யோசனையும், மண்ண வீசும் வாசனையும் எந்த மக்களோட யோசனையும், பானுப்பிரியா பாட்டுல நந்துக்கு சீமையோட கதை இருக்கு. என்னடி சந்தேகம் உனக்கு?
ஏமா என்ன, நானும் எத்தனையோ பாட்டில் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பானுப்பிரியா பாட்டில்னு சொல்றீங்க?
என்னடி என்ன? ஐயோ என்னடி சொல்ற?
அம்மா பாட்டுல ஏமா
நான் என்ன பாட்டில் வியாபாரம் பண்றேன்னு நினைச்சியா?
ஆ, பானுப்பிரியா பாட்டில்னு சொல்றீங்க.
ஏய் அப்படி ஒரு சரக்கு இருக்குன்னு நினைச்சியா?
ஓ, அதானே புதுசா வீரன் சரக்கு விட்டது மாதிரி.
ஏ அச்சா அச்சா, அது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ, ஓ ஓ
சுதி மாதா லயம் பிதா. சுதியோட சேர்ந்து பாடலைன்னா பெருசா வெளியில தெரிஞ்சிடாது.
ஆ ஆ
ஆனா பிதாவோட சேர்ந்து பாடலைன்னா உடனே பட்ட வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
சரி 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 சரி.
அதனாலதான் பாடலில் அப்படின்னு சொல்லாம பாட்டு அப்படின்னு சொன்னேன்.
ஓ ஓ பாட்டில். ஆ சரி போடுங்க.
இப்ப என்ன சொல்லணும்?
கன்னியூ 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 பாட்டில்
பாட்டுல பாட்டுல சொல்ல கொண்ட பொம்பளைங்க நல்ல,
பாரா.
சொல்ல கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர.
இங்க எதுவும் பறையங்குளத்துல எதுவும் ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்களா?
இல்லையா?
கப்பு கிடைக்காது.
ஆட சொன்னாங்க, ஆடிட்டேன்டி.
குண்டிகள் ஒரு கப்பு கூட கொடுக்க மாட்டாங்க. வருதுவே.
ம்.
தண்டி
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துனமே பாசமுள்ளே பாண்டியரு பாட்டு கட்டு பாவலரு.
வாக்கியம் வரப்பு பாட்டு பாடுவோம்.
குத்தி பேருங்கடா என்கிட்ட.
என்னடி என்னடி இந்த ஆட்டம்?
ஆமா, நான் வெறி வந்துச்சுன்னா பாவாடையை தூக்கி வேண்டியா.
ஆமா, நம்மளாம் ஆடுற அந்த மாதிரி தூக்கணுமா?
அல்ல
இவையா தூக்கி.
உனக்கு வெறி வரலடி, உனக்கு மச்சு போச்சு.
அண்ணங்களா தரகளா அழகான பட்சிகளா,
என்னங்களா தாரகா அழகான பச்சிகளா
அனகளா தரகளா அழகான பட்சிகளா, கண்ணங்கரே கானகத்தல கனகத்து பட்சிகளா. சோ சோ சோ.
ஆண்டவன். ஒரு வரம்.